அதிகாலை வலையொலி காட்சி நேயர்களுக்கு கல்பனா தர்மேந்திராவின் அன்பு வணக்கம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். இன்னைக்கு நம்ம 684வது குறள் பார்க்குறோம். இந்த குறள் அறிவுறு ஆராய்ந்த கல்வி இம்மூன்றன் செறி உடையான் செல்க வினைக்கு. இப்ப தூது ஒருத்தர் கருத்துக்களை இன்னொருவரிடம் கொண்டு செல்வதற்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த நபர் தான் தூதுவர். அப்ப அந்த தூதுவருக்கு என்னென்ன பண்புகள் இருக்கணும் அப்படின்னு இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய குறள்கள் எல்லாம் பார்த்தோம். என்னென்னலாம் இலக்கணமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம். மன்னன் வந்து என்னெல்லாம் அந்த தூதுவர்கிட்ட எதிர்பார்க்கிறார் அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். இப்ப இந்த குறள்ல வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு, அப்படி தூது கொண்டு செல்லக்கூடியவருக்கு அவரு யாரெல்லாம் அந்த தூதை எடுத்துட்டு போகலாம், அவருக்குன்னு ஒரு உருவம் இருக்கணும் இல்லையா, அவருக்குன்னு ஒரு தோற்றம் இருக்கணும் இல்லையா. அப்ப எந்த மாதிரியானவங்க இந்த தூது இந்த தொழிலை மேற்கொள்ளலாம் அப்படின்றத இந்த குறள்ல சொல்லியிருக்காரு. அப்ப எப்படி இருக்கலாமா, அறிவுடையவர்களாக இருக்கணுமா, அந்த அறிவு இயற்கையிலேயே அவர்களுக்கு இருக்கணுமா. அப்ப இயற்கையான அறிவு, நல்ல ஒரு பிரம்மாண்டமான தோற்றம். சும்மா அந்த 23ஆம் புலிகேசி படத்துல கூட பார்த்தா தெரியும், ஒரு தூதுவன் போயிட்டு பழைய தூதை கொண்டுட்டு வந்து ஒன்று கொடுப்பாரு மன்னன் கிட்ட. அவரை பார்த்தாலே தெரியும் ஒற்றை குச்சி மாதிரி இருப்பார். அந்த மாதிரிலாம் இல்லாம நல்ல ஒரு அழகான அந்த திண்மையான தோள்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தோள்களையெல்லாம் உடைய ஒரு பிரம்மாண்டமான ஒரு தோற்றம் இருக்கணுமா. அப்ப அறிவு, இயற்கையான அறிவு இருக்கணும், விரும்பத்தக்க தோற்றம் இருக்கணும், அதை தாண்டி ஆராயக்கூடிய கல்வி அறிவு இருக்கணும். இப்ப இது மூன்றும் இருந்தால் அவர்கள் இந்த தூதின் தொழிலுக்கு செல்லலாம். அவர்களுக்கு தான் இந்த தூது தொழில் செய்வதற்கான முழுமையான பண்புகளும் அமைந்திருக்கும் அப்படின்றதான் திருவள்ளுவர் இந்த குறள்ல ரொம்பவே அழகா சொல்லியிருக்காரு. அறிவுறு ஆராய்ந்த கல்வி இம்மூன்றன் செறி உடையான் செல்க வினைக்கு அப்படின்னு. மீண்டும் ஒரு குறளில் சந்திப்போம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். நன்றி.
குறளும் குரலும் உலகப் பொதுமறையாம் Thirukkural. காணத் தவறாதீர்கள் அன்பு நெஞ்சங்களே. ஒவ்வொரு நாளும் ஒரு திருக்குறளோடு உங்கள் அதிகாலையை உற்சாகமாக தொடங்குங்கள். நன்றி.